வாகனங்களை வசப்படுத்தி கொடுக்கிறவன் அல்லாஹ் தாங்க. சுபஹானல்லதி சஹர்லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரனின் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். எந்த வாகனமாக இருந்தாலும், அது விமானமாகவே இருந்தாலும், அல்லாஹுடைய ரசூல் சொல்றாங்க, இந்த வாகனத்தின் மீது நாங்கள் சக்தியற்றவர்களாக இருக்கிறோம், உன்னிடமே நாங்கள் மீளுதலுக்குரியவர்களாக இருக்கிறோம் என்று ஒரு துவாவை கற்றுத்தராங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு விமானம் இருக்கிறதுலேயே ஆக பாதுகாப்பானது, எந்த விதங்களிலும் பல்வேறு அடிப்படையிலான தொழில்நுட்பங்களை கொண்டது என்று சொல்லுவோம். ஆனால் அந்த விமானம், ஏர் இந்திய விமானம், அகமதாபாத்திலிருந்து லண்டனை நோக்கி பயணித்த ஒரு 242 பேரோடு பயணித்த ஒரு விமானம் விபத்துக்குள்ளாக இருக்கிறது. கோரமான முறையிலான விபத்து. எரிபொருள் முழுமையாக நிரப்பப்பட்டிருந்த சூழலில் அது வெடித்து சிதறி இருக்கிறது. அதிலே பயணித்தவர்களில் பல பேரும் இறந்து போயிருக்கிறார்கள். இறைவன் பாதுகாக்கணும். துவாக்களை அதிகப்படுத்துங்க, அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. உண்மையிலே விமானங்களாக இருந்தாலும் அதனுடைய கட்டுப்பாடுகளும் படைத்த இறைவனின் தான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எல்லா வகையிலும் இறைவனிடத்திலேயே நம்முடைய மீளுதல் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.